Ulagaalum Sai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஒரு ஒரு யுகத்தில் ஒரு குருவின் அவசியம் மற்றும் அந்த குருவின் கடமை, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். குருவின் அவசியம், குரு தத்துவம் கிருத்தயுகத்திலேயே தெரிய வந்தது. மொத்தத்தில் நாலு யுகங்கள் இருக்கின்றன. கிருத்த என்றால் நிறைவு பெற்றவன், ஆங்கிலத்தில் ஒன் who is fulfilled என்ற அர்த்தமாகும். கிருத்த யுகத்தை சத்யுகம் என்று கூட சொல்வார்கள். இந்த யுகத்தில் மக்கள் நற்குணங்கள், பக்தி, கருணை என்கிற நல்ல எண்ணங்களோட இருந்தார்கள். தர்ம மார்க்கத்தை கடைபிடித்தார்கள். கிருத்த யுகத்தில் பகவான், அதாவது கடவுள், நினைத்தார், மக்களுக்கு ஒரு வழிகாட்டி இருந்தால் நல்லா இருக்குமே. அந்த சமயத்தில் ஸ்வயம் ஈஸ்வரனே குரு தட்சிணாமூர்த்தியாக தோன்றினார். இதற்கு பின்னணியில் ஒரு சம்பவம் இருக்கிறது. சிவபெருமான் எவ்வாறாக தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்பட்டார்? சிவபெருமானுக்கும் சதிக்கும் திருணம் திருமணம் நடைபெறுகிறது. இங்கிருந்துதான் மிகவும் சுவாரஸ்யமான கதை ஆரம்பம் ஆகிறது. திருமணத்திற்கு பிறகு ரிஷி ததிச்சி சிவனையும் சதியையும் விருந்திற்கு தன் ஆசிரமத்துக்கு அழைத்தார். அவங்களும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சென்றார். ஆசிரமத்தில் நிறைய ரிஷிகள் இருந்தார்கள். எல்லோரும் தம்பதியினருக்கு வாழ்த்து சொன்னார்கள். ஒருவர் மட்டும் எதுவுமே பேசவில்லை, அமைதியாகவே இருந்தார். அவர்தான் ரிஷி அதர்வா. சிவபெருமான் அவரிடம் சென்று கேட்டார், ஏன் நீங்கள் மட்டும் மௌனமாக இருக்கிறீர்கள்? அதற்கு அந்த ரிஷி அதர்வா கூறினார், நான் மிகவும் சிறப்பான ஒரு கோட்பாட்டை, கோட்பாட்டு அப்படின்றால் ஆங்கிலத்தில் டாக்ட்ரின், ஒரு ஞானத்தின் கோட்பாட்டு ஆகும். அதை வந்து நான் வந்து ஒரு ஞானத்தின் கோட்பாட்டை நான் உருவாக்கியிருக்கேன், ஏற்றி இருக்கிறேன். அது யாரேனும் ஒரு படித்தவர், விவேகம் உள்ளவர், அவர் மூலமாக நிரூபணம் செய்ய நான் விரும்புகிறேன். அந்த விசாரத்தில் தான் நான் வந்து பேசாமல் இருக்கிறேன் என்று பதில் சொன்னார் அந்த அதர்வா ரிஷி. சிவபெருமானை விட உலகத்தில் வேறு யார் அந்த அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக இருக்க முடியும்? யாருக்கிட்ட விவேகமும் ப பாண்டித்யமும் இருக்க முடியும்? கண்டிப்பாக சிவபெருமான் தான் இதுக்கு ரொம்ப உகந்தவராக இருப்பார். அந்த பொறுப்பை சிவபெருமானை ஏற்றுக்கொண்டார். பிறகு எழுதப்பட்ட அந்த கோட்பாட்டை, அதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் சிவபெருமான் அந்த அம்சங்களை, அதில் கூறியிருக்கிற அம்சங்களை எல்லாம் படித்து அதை மெச்சி அதர்வாவை பாராட்டினார். அந்த பாராட்டின் மூலமாக சிவபெருமான் இதை வந்து நான்காவது வேதம் ஆக இருக்க வேண்டும் என்று கோஷித்தார். அதர்வா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சபையில் உள்ள அந்த ஆசிரமத்தில் உள்ள எல்லோருமே வந்து அதர்வா அதர்வாவை பாராட்டினார், புகழ்ந்தார்கள். ஆனா பிரம்மாவின் நான்கு மானச புத்திரர்கள் மட்டுமே இதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவங்க கூறினார்கள், sivan ஒரு துறவி, அவர் போன்றவர், அவருக்கு வந்து ஞானம் எல்லாம் கிடையாது, அவர் இந்த நூலை ஒரு நான்காவது வேதமாக எப்படி தெரிவிக்க வந்து முடியும், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்றத கேள்வி எழுப்பினார்கள். அவங்கள் பிரஜாபதி தக்ஷனிடம் சென்றார்கள் நீதி கேட்டு. தக்ஷன் சதியின் சதியின் தந்தை. தக்ஷனுக்கு sivan மீது முன்பே வருத்தம் இருந்தது. தக்ஷன் முடிவு முடிவாக என்ன சொன்னார் என்றால், இதன் சம்பந்தமாக ஒரு விவாத விவாதம் நடைபெற பெற வேண்டும். அந்த விவாதத்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதன் போன்ற ஒரு அதுக்கான எப்படி ஒரு ரிசல்ட் எடுக்கணுமோ அதை மாதிரி கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்றது பிரஜாபதி சொன்னார். பிரம்மகுமாரர்களான நான்கு பேருமே சனக், சனந்தன், சனாதன், சனத்குமார் ததிச்சி ஆசிரமத்துக்கு சென்றார்கள். சென்று சிவனுக்கு ஒரு சவால் வீற்றினார்கள். சிவனும் அதை ஏற்றுக்கொண்டார். அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு நான் தயாராக இருக்கிறேன், நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல என்று சொன்னார். ததிச்சி விவாதத்திற்கு வேண்டிய வசதிகள் எல்லாத்தையுமே செய்து வைத்தார். விவாத மேடையும் அமைத்தார். சிவபெருமானை வடக்கை பார்த்து அமர்க்க அமர வைத்தார். மானச புத்த புத்திரர்களை வந்து தெற்கு பார்த்து அமர வைத்தார். இதற்கு அந்த மானச புத்திரர்கள் வந்து ரொம்ப மிக்க ம வருத்தத்தை வந்து தெரிவித்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள், அவங்களின் ஆணவத்தை துண் தூண்டுவதற்காக ததிச்சி இவ்வாறாக செய்தார். அவர்கள் ததிச்சிவிடம் சொன்னார்கள், நாங்கள் ஞானத்தின் மிக சிறந்த ஞானத்தில் வந்து மிக சிறந்தவர்கள். ஏனென்றால் ஞானத்தின் அதிபதியான பிரம்மனின் மானச புத்திரர்கள் நாங்கள் ஆவோம். அதனால் எங்களை வடக்கு திசையில் பார்த்து பார்த்தபடி உட்கார வைக்க வைப்பதுதான் ரொம்ப சரியான ஒரு விஷயம் அப்படின்று ததிச்சியிடம் சொன்னார்கள். சிவபெராம் பெருமான் எதுவுமே பேசவில்லை. அவர் அவரை வந்து நீங்க வந்து உட்காருங்கன்ட்டு சிவபெருமான் வந்து தெற்கு பார்த்து உட்கார்ந்து அந்த இடத்துல வந்து போய் உட்கார்ந்துட்டாரு. போட்டியில், அதாவது அந்த விவாதத்தில் சிவபெருமான் வென்றார்.
இந்த நான்கு மானச புத்திரர்கள் பிரம்ம சிவாவிடம் கேட்ட கேள்வி என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். என்ன கேட்டாங்கன்னா, எவ்வாறு அதர்வாவிற்கு ஒரு வேதம் படைக்கிற அளவுக்கு ஞானம் வந்தது அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் ஞானம் அப்படின்னு வேதம் அப்படின்னு படைக்கிறதுனா அது பிரம்மாவால மட்டும்தான் முடியும், அந்த சிருஷ்டிகர்த்தாவால தான் முடியும். அப்படி இருக்கும்போது அதர்வா எப்படி நான்காவது வேதத்தை சிருஷ்டிச்சார் அப்படிங்கிறது கேள்வி. sivan அளித்த பதில் இதுதான். மகாவிஷ்ணுவின் மத்ஸ்ய அவதாரத்தில் ஹயக்ரீவர் என்று ஒரு அசுரன் இருந்தான். மகாவிஷ்ணு அவன் வந்து அந்த அசுரன் ஏற்கனவே நான்கு வேதத்தையுமே வந்து முழுங்கியிருந்தான். அதுக்காக தான் மகாவிஷ்ணு அந்த மத்ஸ்ய அவதாரமே எடுத்தார். அப்போ மகாவிஷ்ணுவின் அடி தாங்க முடியாமல் அந்த அசுரன் மூன்று வேதங்களை கக்கி விட்டான். அதற்கு பிறகு என்ன பண்ணினான்னா, சிவனிடம் வந்து அவன் ஓடி போய் சிவனிடம் அடைக்கலம் கேட்டான். அதற்கு சிவன் சொன்னார் sivan சொன்னார், யாரா இருந்தாலும் சரி உன்னை விஷ்ணுவிடமிருந்து காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒரு வரம் நான் தரி தருகிறேன், உனக்கு அழைக்கிறேன். என்னவென்றால், விஷ்ணுவின் கைகளில் உனக்கு மரணம் ஏற்பட்டால் அடுத்த பிறவி பிறவியில் வரைக்கும் நீ அந்த நான்காவது வேதத்தின் ஞானத்தை நினைவில் வைத்துக்கொள்ள முடியும் என்று வரத்தை கொடுத்துட்டார் சிவபெருமான். ஹயக்ரீவனோ விஷ்ணுவின் கையாக கையில் அடிபட்டு மறந்து விட்டான், இறந்து விட்டான். ஹயக்ரீவன் தான் அடுத்த பிறவியில் அதர்வா ரிஷியாக பிறந்தார் மற்றும் நான்காவது வேதத்தை அவர் மனதிலே அவர் நினைவில் வைத்துக்கொண்டு இப்பதான் வெளிப்படுத்தினார். பிரம்மாவிற்கு நான்கு தலைகள் இருக்கின்றன. நம்ம எல்லாரும் எல்லோருக்கும் தெரியும், அந்த நான்கு தலைகள் தான் நான்கு வேதங்களாகும். அந்த சமயம் வரையில் மூன்று வேதங்கள் தான் உலகத்திற்கு வெளியில தெரிந்தன. ஏன்னா நான்காவது வேதம் அதர்வாவின் மனதில் தான் இருந்தது. இப்போதான் அந்த சிவனின் இந்த வெளிப்பாட்டனால நான்காவது வேதமும் உலகத்துக்கு தெரிய வந்தது. சனத்துக்குமார்கள் வந்து சிவனிடம் சிவனை வந்து போற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க எவ்வளோ பெரிய ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சாமர்த்தியமா இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு மன்னிப்பும் கேட்டார். ஏன்னா தெற்கு திசையில் வந்து உட்கார்க்க உட்கார வேண்டும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஆணையிட்டார்கள் ஆணையிட்டார் இல்லையா? அப்போதுதான் அவங்க அவங்களுக்கு வந்து தெற்கு திசையின் மகிமை தெரிந்தது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து தியான ஞானம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க அது வந்து அந்த திசையில் இருக்க மாட்டாங்க, கம்மியாக இருக்கிறவங்கள தான் அந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்கணுன்றத சிவனை வந்து இலக்காரமாக தெற்குன்ற இடத்துக்கு உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் அந்த தெற்கு திசையிலையும் ஞானத்தின் ஒரு தலைவனாக வந்து sivan தோன்றினார். அதற்காகவே வந்து தெற்கை பார்த்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய சிவனுக்கு பேர் வந்து தட்சிணாமூர்த்தி அப்படின்னு வந்து அது அதுலேருந்து சொல்லப்பட்டது. அவரை தட்சிணாமூர்த்தின்னு அழைக்க ஆரம்பித்தார்கள்.
இதுக்கப்புறம் என்ன நடந்தது? மீதி மூன்று யுகங்கள் யா யுகங்களில் யார் யார் குருவாக வந்தார்கள்? தட்சிணாமூர்த்தி வந்து ஒரு சர்டன் பொசிஷன்ல உட்காருவார். அவர் ஏன் அந்த மாதிரி உட்காருவார்? அதோட முக்கியத்துவம் என்ன? சாய்பாபா ஏன் அவர் ஒரு சர்டன் பொசிஷன்ல உட்காருவார்? அதோட முக்கியத்துவம் என்ன? இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஆடியோவில் வந்து நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.